வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கரு ரகுநாத அருணாபெருமான் திருடலே சரம் சரம். என்க மறந்து என்கண் அமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற முருகநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரிகள் தது வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி முப்பத்தி ஐந்து சந்தனம் திமிர்ந்து என துவங்கும் எண்கண் தளத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிடும் எண்கண் அமர்ந்த பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தந்த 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 தனதான சந்தனம் திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டயம் சிலம்பலம்ப வெண்டயம் சலன்சல் என்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயில் ஏறி மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்த என்று சென்றசைந்துகந்து வந்து கிருபையோடே சிந்தயம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்து இரு என்று மொழிவாயே. கிருபையோடே சிந்தயம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்து இரு என்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்து இடும்பகண்டன் அங்கமும் குலைந்தரம் கொள் பொடியாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் பரன் தன் அன்பில் வந்த குமரேஷா. இந்திரன் பதம் பெற அண்டர் தம் பயம் கடிந்த பின் எண்கண் அங்கு அமர்ந்திருந்த பெருமாளே. இந்திரன் பதம் பெற அண்டர் தம் பயம் கடிந்த பின்பு எண்கண் அங்கு அமர்ந்திருந்த பெருமாளே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் பரன் தன் அன்பில் வந்த குமரஈஷா. இந்திரன் பதம் பெற அண்டர்தம் பயம் கடிந்த பின்பு எண்கண் அங்கு அமர்ந்திருந்த பெருமாளே. மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்த என்று சென்றசைந்துகந்து வந்து கிருபையோடே சிந்தயம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்து இரு என்று மொழிவாயே. செம்பதம் பணிந்திரு என்று மொழிவாயே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம் புனைந்திடும் பரந்தன் அன்பில் வந்த குமரஈஷா. இந்திரன் பதம் பெற அண்டர்தம் பயம் கடிந்த பின்பு எங்கள் அங்கு அமர்ந்திருந்த பெருமாளே. செம்பதம் பணிந்து இரு என்று மொழிவாயே. முருகா. தண்டயம் சிலம்பு அலம்ப வெண்டயம் சலன் சல் என்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்சம் மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்தனந்தனந்த என்று சென்றசைந்து உகந்து வந்து கிருபையோடே சிந்தையாம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்து உணர்ந்து செம்பதம் பணிந்து இரு என்று மொழிவாயே முருகா. அந்த மந்தி கொண்டு இலங்கை வெந்து அழிந்து இடும்ப கண்டன் அங்கமும் குலைந்து அறங்கொள் பொடியாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் சலம்புனைந்திடும் பரன் தன் அன்பில் வந்த குமர ஈசன்.
இந்திரன் பதம் பெற அண்டர்த்தம் பயம் கடிந்த பின்பு எண்கண் அங்கு அமர்ந்திருந்த பெருமாளே. எண்கண் அங்கு அமர்ந்திருந்த பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமாள் தொடரே சரணம் சரணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி கரோர அரோர அரோர. எண்கண் அமர்ந்த பெருமாள் கரோர. முருகா முருகா முருகா. பழனி ஆண்டவனுக்கு கரோர.